நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Gurudeva, இது சதித்திட்டம் குருதேவா, சதித்திட்டம். தேவர்கள் கயாதுவை பெருமைப்படுத்துவது உள்நோக்கத்துடன் செய்வது. குருதேவா, கயாதுவின் அந்தரங்கத்தில் நிற்காது நாராயண சத்தம் கேட்கிறது. குருதேவா, அசுரர்களின் வாழ்வுக்கே ஆபத்து குருதேவா, ஆபத்து. தாங்களே இந்த ஆபத்தை தடுக்க முடியும் குருதேவா. ஆம், தாங்கள் மட்டும்தான்.
இப்படி ஒரு நாடகம் நடப்பதை அறியாமல் இருந்து விட்டேனே. இது உண்மையாக இருந்தால் மகாதேவன் மேலாணை, மாயக்கார விஷ்ணுவை நான் விடமாட்டேன், விடவே மாட்டேன் அந்த மாயக்கார விஷ்ணுவை.
நாராயண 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 நாராயண.
விஷ்ணு, சதி செய்து விட்டாய், ஏமாற்றி விட்டாய். கபடம் உனக்கு கைவந்த கலை. அசுரகுல அழிவுக்கு வழிவகுத்து விட்டாய். ஏ சதிகாரா, ஒரு அறியாத பெண்ணுக்கு தெய்வீக சக்தி கொடுத்தாய் உன் சுயநலத்திற்காக. இது விரோதத்தின் வெளிப்பாடென்றால் துணிந்து வா என் எதிரிலே. இந்த சுக்கராச்சாரியன் உன்னை விடவே மாட்டான் ஜாலக்காரா. துரோகியே, உனக்கு என் சக்திகள் தெரியும், அசுரர்களின் ஆற்றலும் தெரியும். அதனால் தான் நீ அசுரர்களை முடக்க விரும்புகிறாய். எங்கள் கயாதுவின் கர்ப்பத்தில் உன் அம்சத்தை அளித்து அண்டம் அனைத்தையும் என்ற அசுரகுலத்தை அழிக்க திட்டமோ? மாயக்காரா, உன் எண்ணம் ஈடேறப் போவதில்லை விஷ்ணு.
அற்பனே, உனது எண்ணங்களை பழிக்க விட மாட்டேன், நிச்சயமாக விடவே மாட்டேன். நீயே மாறுவாய். பார், கயாதுவின் கர்ப்பத்தில் வளரும் பிள்ளையை அழித்து விடுகிறேன், அழித்து விடுகிறேன், அழித்து விடுகிறேன்.